ஆண்களே, ஒரு பெண் உங்களை விரும்புகிறாள் என்றால் இப்படித்தான் நடந்து கொள்வார்களாம், தெரிஞ்சுக்கோங்க. ஆறு அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, ஆழம் இது ஐயா அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகளை கேட்டிருப்பீங்க. உண்மைதாங்க, பெண்கள் தங்களை மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு ஈஸியாக சொல்ல முடியாது. ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட பழகுறத வச்சு ஒரு யூகத்துக்கு நம்மளால வந்துட முடியாது. பெண்கள் பொதுவாக நிறைய விஷயங்களை நேரடியாக வெளிப்படுத்துறது கிடையாது. அவங்களுக்கு ஒரு நபரை பிடிச்சிருந்தா கூட அதை மறைமுகமாக தான் சொல்லுவாங்க. ஒரு ஆணை தேர்வு செய்ய நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதை ஆண்கள் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதை சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எந்தெந்த மாதிரியான காரணங்கள் வாங்க பார்க்கலாம். அன்பு எங்கே என்று தேடல். ஒரு பெண் உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட இந்த அன்பை எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. அன்பு, நட்பு இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் காட்டக்கூடிய அன்பு அவங்கள வெகுவாக கவர ஆரம்பிக்கும். நிலைமையை மதிப்பீடு செய்தல். நீங்கள் அவங்க கிட்ட ஏதாவது சொன்னால் அவங்க உங்களை ரசிக்கிறாங்களா, அந்த விஷயம் அவங்களுக்கு பிடிக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய உடல் மொழியை வச்சு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் நீங்கள் கவனிக்கும் போதே தெரியும் அவங்க உங்களை விரும்புகிறாங்க அப்படின்றத உடல் மொழியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அலைந்து திரிந்த பார்வை. நீங்களும் அவங்களும் பேசும்போது கண் தொடர்பு ரொம்ப முக்கியம். அவங்க உங்க கண்ணை தொடர்பு கொள்ளலை அப்படின்னா அவங்க பேச்சு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். அதுவே பிடிச்சிருந்தா உங்களை பார்த்து பேச ஆசைப்படுவாங்க. கீழே நோக்கி பார்த்தா தொலைதூர பார்வை மாதிரி அறிகுறிகள் இருந்தால் பேச்சை மாற்றி வேறு தலைப்பில் நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். உடல் தோரணைகள். அவங்க உடல் தோரணைகள் கூட விருப்பத்தை ஏற்படுத்தும். அசௌகரியமாக இருக்காங்களா, உங்க கவனத்தால் அச்சுறுத்தப்படுறாங்களா அப்படின்றது கூட அறிகுறியாக இருக்கலாம். உடல் தோரணையுமே உங்க மேலே விருப்பம் இல்லை அப்படின்றத காட்டுச்சுன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பேசும் விதம். சில நேரத்தில் உங்கள் லவர் பேசக்கூடிய விதத்தை வச்சு அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சில சமயத்தில் அவங்க சலிப்பாக பேசலாம், குரலில் உங்களுக்கு சிகப்பு கொடி காட்டலாம். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆர்வமின்மையை எதிர்கொள்ளுதல். உங்களுக்கு பேச்சு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதனால அவங்க உங்க மேலே ஆர்வம் காட்டாமல் இருக்கலாம். அதுவே உங்க கூட இருக்கிறத அவங்க நன்றாக உணர்ந்தாலோ அவங்க பேச்சு அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ அவங்க உங்களை விரும்புறதை உறுதி செய்யலாம். சரியான முறையில் வெளியேறுதல். அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா சரியான முறையில் வெளியேறது முக்கியம். மரியாதையோடும் அன்போடும் வெளியேறது அவசியம். மரியாதை காட்டுனா அடுத்த தடவை அவங்க நீங்கள் பார்க்கும்போது புன்முறுவல் அவங்க நினைவில் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவீங்க. உணர்ச்சிகளை கணித்தல். அவங்க கூட இருக்கும்போது அவங்களுடைய உணர்ச்சிகளை கவனிக்கிறது ரொம்ப அவசியம். மனசுல நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்க கூட பேசும்போது அதை புரிஞ்சு பேசுறது நல்லது. ஒரு பெண்ணுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.